வணக்கம் and welcome to Partha's Kitchen. இந்த கடைக்கு ஏன் பாப்பாய்ஸ்ன்னு பேர் வச்சாங்கன்ட்டு முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் வந்து இந்த கடையோட ஓனர் வந்து அவங்க பாப்பாவை வந்து வேடிக்கை காமிச்சிட்டே இருந்தாராம். கடைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு திடீர்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களாம். அந்த பாப்பா வந்து கோழியை பார்த்துட்டு பா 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 அப்படின்ச்சான். சரி, நம்ம இந்த கடைக்கு பாப்பாய்ஸ்ன்னு பேர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாராம். பார்த்தீங்கன்னா இந்த கடையை ரொம்ப ஹைப் பண்ணி வச்சுருக்காங்க நிறைய பேர்.
கிட்டத்தட்ட நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி சூப்பர் சைஸ் இருக்கு at six twenty nine.
தம்பி வேறு லெவலில் இருக்குது, அதாக இருக்குது, இதாக இருக்குன்னாரு.
இந்த கேஎஃப்சி வந்து எல்லா மரத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணும்போது அவங்களே எட்டு பீஸ் விங்ஸ் சிக்கன்,
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு முதல்ல சொல்கிறேன். இது ஒரு பெப்பா, எப்பா பெப்பா நீ பண்ண பாரு ச தப்பா, என்னால் முடியல எப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது
அண்ட் அதுக்கப்புறம் நான் பெங்களூர் வந்து நிறைய பேர் ஃபிஃப்டீன் ட்ரை பண்ணிட்டே இருந்தோம். ஸோ இந்த பிளேஸ்க்கு எதுக்கு நான் இவ்வளோ ஹைப் கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, லேட் செஃப் ஆண்டனி போர்டேன், அதுக்கு அடுத்து வந்து நிக்கி மினாஜ், பியான்சே எல்லாருமே வந்து இந்த ஃப்ரைட் சிக்கன் வந்து பயங்கர கிரேஸாக பண்ணிட்டு இருந்தாங்க.
அவரோட வீடியோலாம் பார்க்க. எங்கள் பெப்பா எப்பா என்ன சொல்கிறாருன்னா, ஃபோனிக்ஸில் வந்து இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, போயிட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லலான்ட்டு அவரே ஐடியா கொடுத்துட்டாரு.
சரி ஓகே, நம்ம அப்படி ட்ரை பண்ணி ஆகணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ கரெக்டாக இந்தியாவில் வந்து உங்க
சரின்னு சொல்லிட்டு ஃபோனிக்ஸில் இருக்க அவங்க கடைக்கு போட்டு போனேன். லவ் that சிக்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு அவங்க ஃபோர் பீஸ் காம்போ ஆர்டர் பண்ணியிருந்தேன். வர வரைக்கும் வெயிட் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா சுற்றி சுற்றின்னு இருக்க ஆம்பியன்ஸே வேறு லெவலில் இருந்துச்சு. சரி உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து காட்டலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஃபோட்டோ வேறு லெவலில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை நம்பி நான் வீடியோ பண்ணுறேன். என்னோடய கை காசை போட்டு. இது வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, என்னோடய ப்ரொமோஷனு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு, பிடிக்கலனா தள்ளி விட்டு போயிட்டே இரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனு வந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் வந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா கேஎஃப்சியா பாப்பாய்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா அடுத்த வாட்டி நான் பாப்பாய்ஸ் தான் வருவேன். ரெண்டு பேருக்குமே ஒரே ப்ரைஸ் தான், ஒன்றும் ப்ரைஸில் ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. Look wise, ambience wise, product wise செம்ம டேஸ்ட்டு. செவன் ஃபிஃப்டி கிராம்லேருந்து ஒன் கேஜி இருக்கும் இந்த நாலு பீஸும் சேர்த்தா. என்னை கேட்டு கேட்டிங்கன்னா இந்த ஆம்பியன்ஸுக்கு ஒர்த்து தான். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி வந்து என்னோடய உருட்டு பாப்பாய்ஸ் கிச்சனை பற்றி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். From Partha's Kitchen.